ஒரே பொண்ணுன்னு பார்த்து பார்த்து வளர்த்தோம். இன்னைக்கு அவ ஹாஸ்பிடல்ல இருக்கா. அவளை பார்க்க கூட முடியாத நிலைமையா இருக்கு. கடவுளே, எங்களுக்கு ஏன் இந்த சோதனை? எங்க இவரு? பக்கத்துல தானே படுத்துட்டு இருந்தாரு, ஆளை காணோம். எங்க போயிருப்பாரு?
கடவுளே, எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த பொண்ணு, அவளை எவ்வளோ ஆடம்பரமாக நான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் இப்போ அவள் உயிருக்கு போராடிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கா. அவளை பார்க்க கூட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேனே.
என்னங்க என்னங்க, இங்கதான் இருக்கீங்களா? எனக்கு தெரியும் நீங்க இங்கதான் இருப்பீங்கன்னு.
நான் எவ்வளோ தான் வெளியே கோவமாக காட்டிக்கிட்டாலும் என் மனசு ஃபுல்லாக என் மகளோட பாசம் தான் நிறைஞ்சிருக்கு. அவளை நான் எப்போ பார்ப்பேன்னு இருக்கு.
கவலைப்படாதீங்க, வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
சரிம்மா, வா போகலாம்.
என்னங்க, நம்ம போறதுக்குள்ள நம்ம மகளுக்கு எதுவும் ஆயிடாதுல்ல?
அதெல்லாம் எதுவும் ஆகாதுமா. நம்ம கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரு. நீ உள்ள போயிட்டு நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லுமா. என்னால் அவளை இந்த நிலைமையில பார்க்க முடியாதுமா.
வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சீதா உள்ளதா இருக்கா. வாங்க, அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கத்த. உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கான். என்னங்க, சீதாக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கான். அவ இப்ப நல்லா இருக்கா. வாங்க உள்ள போய் பார்ப்போம். வாங்க மாப்பிள்ளை, உள்ள போய் பார்க்கலாம். வாங்கப்பா வாங்கம்மா, நீங்க வருவீங்கன்னு நான் கண்டிப்பா நினைச்சேன். எனக்கு ஒண்ணுன்னா உங்களால தாங்க முடியாது. நீங்க செஞ்ச பிரார்த்தனை தான் இன்னைக்கு நானும் என் குழந்தையும் உயிரோட இருக்கோம். கவலைப்படாதம்மா, குழந்தை பயப்படுறான் பாரு. இனிமே உங்களை விட்டு நாங்க எங்கேயும் போக மாட்டோம்.
குழந்தைக்கு நம்ம எல்லாரும் வந்திருக்கோம்னு தெரியுது. பேராண்டி, தாத்தாவை பாரு, தாத்தாவை பாரு. உமதி, இவனை பார்க்க சீதா மாதிரியே இருக்காருன்னு.
ஆமா மாமா, அப்படியே அவன் சீதா மாதிரி தான் இருக்கான்.
குழந்தைங்க பண்ற தப்ப நம்ம தான் மன்னிக்கணும். நம்மளை விட்டா உங்களுக்கு யார் இருக்கா? இதுக்கப்புறமாச்சும் குழந்தைங்களை பிரிச்சு வைக்காம ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ பாருங்க.